மாங்காவும் கேரட்டை வச்சு ஒரு சட்னி அரைக்கலாம். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாங்காயம், கேரட்டு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதலுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். கேரட், கறிவேப்பிலை, இஞ்சி, மாங்காய், காஞ்ச மிளகா, வெந்தயம், கடுகு. கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிடணும். அதில் கடுகு சேர்த்துடணும். கடுகு, இஞ்சி, வெந்தயம், காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துருங்க. லைட்டாக இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. கறிவேப்பிலை, கேரட், மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா இது மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி வதக்கிட்டு எடுத்து ஆற வச்சு அரைச்சிடணும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சிம்மில் விட்டுருங்க, அதுவே வதங்கிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு தடவை அரைச்சாச்சு. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றி அரைக்கலாம். நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அவ்வளோதான், அரைச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் தோசைக்கு. இது தோசைக்கும் இட்லிக்கும் தான் சாப்பிட்லாம். ஆனால் தோசைக்கு தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு தடவை அரைச்சி பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே வந்து திக்காக அரைச்சிங்கன்னா சாப்பாட்டு வச்சிக்கின்னு சாப்பிட்லாம், அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை அரைச்சி பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.